வணக்கம், Dana Selvi. நான் வந்து ஒரு கோயில், ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த கோயிலுங்க. நம்ம சென்னை வண்டலூர் பக்கத்தில் ரத்னமங்கலம்ன்ற இடத்துல இருக்குங்க அரைக்காசு அம்மன். நாம் வந்து ஏதாவது பொருளை தொலைச்சிட்டாலோ மறந்துட்டாலோ நமக்கு கிடைக்கணும்னு மனப்பூர்வமாக அந்த அம்மனை நினச்சி வேண்டிக்கிட்டு எது எந்த விஷயம் நடக்கணும், நல்லது நடக்கணும்னாலும் நம்ம வேண்டிக்கலாங்க. வேண்டிட்டு உடனடியாக நடந்துடும். நாம் போயிட்டு அந்த அம்மனுக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வரலாங்க. என்னுடைய அனுபவபூர்வமான உண்மைங்க இது. குங்கும அர்ச்சனை நம்ம போய் பண்ணி நன்றி சொல்லிட்டு அம்மனுக்கு வரலாங்க. நானும் இந்த கோயில் போயிருந்தேன், நீங்களும் போங்க. அரைக்காசு அம்மன் மனசில் நினச்சி வேண்டிக்கிட்டாலும் எல்லாமே நடந்துருங்க. அந்த அம்மனை சுற்றி நூற்றி எட்டு அம்மனுடைய சிலைகள் இருக்குது, அதுக்கும் நம்ம பார்க்கலாங்க. அது பக்கத்துலேயே வந்து லக்ஷ்மி குபேரன் கோயில், எல்லாருக்கும் தெரியும், வண்டலூர் ரத்தனமங்கலத்தில் இருக்க கோயில் இருக்குங்க. அப்புறம் பவதாரணி அம்மன் கோயில், எல்லாமே பக்கம் பக்கம் அடுத்தடுத்த தெருவில் இருக்குது. நான் போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க, நல்லா வேண்டிக்குங்க. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த இந்த அம்மன் கோயில், எல்லாரும் போக வேண்டிய கோயில் தாங்க இது.